காங்கேயம் சட்டமன்ற தொகுதியில் அதிமுகவின் பூத் கமிட்டி பணிகள் சரிபார்க்கும் முகாம் நேற்று இரவு காங்கேயம் என் எஸ் என் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என் எஸ் என் நடராஜ் மற்றும் நகர செயலாளர் வெங்குஜி மணிமாறன் ஆகியோர் தலைமையிலான முகாமில் பொள்ளாச்சி மாவட்ட செயலாளர் ஜெயராமன் எம் எல் ஏ மற்றும் கிணத்துக்கடவு எம் எல் ஏ தாமோதரன் ஆகியோர் பங்கேற்று பேசினர். பொள்ளாச்சி ஜெயராமன் தனது உரையில், ஏழை பணக்காரன் என எந்த வேறுபாடும் இல்லாமல் அதிமுக சமத்துவ அரசியல் கட்சி. ஒவ்வொரு பூத்திலும் ஒன்பது பேர் செயல்பட வேண்டும். ஒவ்வொருவரும் நூறு வாக்காளர்களை நேரில் சந்தித்து ஆதரவு பெற வேண்டும். ஆனைமலை, நல்லாறு, பவானிசாகர் அணை திட்டங்களை எடப்பாடி பழனிசாமி செயல்படுத்துவார் என தெரிவித்தார். மாநில அளவிலான பொறுப்பாளர்கள் சங்கீதா சந்திரசேகர், பி பாலசுப்ரமணி மற்றும் பி பொன்னுசாமி ஆகியோர் நகரின் முப்பத்தி நான்கு பூத்துகள் மற்றும் ஒன்றியத்தின் மூன்று பூத்துகளை ஆய்வு செய்தனர். முகாமில் மாவட்ட பொருளாளர் கே ஜி கே கிஷோர்குமார், மாவட்ட துணை செயலாளர் லட்சுமி சோமசுந்தரம், எம்ஜிஆர் மன்ற அண்ணா தொழிற்சங்க பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் அறுநூறுக்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.